பொது இடங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும். நேற்று ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரை காலக்கெடு விதித்த உயர்நீதிமன்ற அவசர அவசரமாக இன்று அப்புறப்படுத்தும் கோவை மாநகராட்சி. தமிழகத்தில் பொது இடங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை நேற்று ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதிக்குள் அகற்ற சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த காலக்கெடு நேற்றுடன் நிறைவடைந்த நிலையில் இன்று கோவை மாநகராட்சி நிர்வாகம் கோவை நகரின் பல்வேறு பகுதிகளில் அமைக்கப்பட்டிருந்த அரசியல் கட்சி கொடிக்கம்பங்களை அகற்றத் தொடங்கியுள்ளது. உயர்நீதிமன்றத்தின் உத்தரவின்படி ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள கொடிக்கம்பங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் தாமாக முன்வந்து அகற்ற வேண்டும் என்றும், தவறும் பட்சத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடரப்படும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு இருந்தது. இதற்கிடையே கோவை மாநகராட்சி நிர்வாகம் நகரில் உள்ள கொடிக்கம்பங்கள் குறித்த கணக்கெடுப்பை நடத்தியது. இதில் அரசியல் கட்சிகள், ஜாதி அமைப்புகள் மற்றும் தொழிற்சங்கங்கள் சார்பில் நிறுவப்பட்ட கொடிக்கம்பங்களின் எண்ணிக்கை கண்டறியப்பட்டது. மேலும் பல அரசியல் கட்சிகள் தாங்களாகவே கொடிக்கம்பங்களை அகற்றி விடுவதாக உறுதியளித்திருந்தன. இருப்பினும் நேற்று வரை கோவை மாநகராட்சி பகுதிகளில் கொடிக்கம்பமும் அகற்றப்படவில்லை. இதனால் உயர்நீதிமன்றம் அளித்த கால அவகாசம் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் இன்று மாநகராட்சி அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் பொக்லைன் இயந்திரங்கள் மற்றும் லாரிகள் உதவியுடன் நகரின் முக்கிய சாலைகள் மற்றும் பொது இடங்களில் நிறுவப்பட்டிருந்த கொடிக்கம்பங்களை அகற்றும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்நடவடிக்கையால் அப்பகுதியில் சிறிது பரபரப்பு நிலவியது.
இருக்கு. காலையில் இதெல்லாம் நாலு பங்க்ஷன் எல்லாரும் என்னன்னு சொல்ல
இல்லைங்க, காலையில் அஞ்சு மணிக்குள்ள எடுக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள்
ஓட்டுக்கு
மேடம், அஞ்சு மணிக்குள்ள எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்படின்னா பகல் வரை எடுத்துடலாங்க.
சார், நாங்கள் சாட்சி வேணும், எடுத்துக்கோங்க. நாங்கள் சாட்சி வேணும், வாங்கிக்கோங்க. சார், எந்த கம்பம்?
உடச்சி உடச்சி ஏடு.